Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தாய் கழகத்தில் இருக்கும்போதே ஏறக்குறைய 1937 வந்துட்டு இந்தி திணிப்பு போராட்டம் ஆரம்பமானது. அந்த காலத்துல இருந்து இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி இந்தியை விரட்டி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை, இருமொழி கொள்கையை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா நேற்று முன்னாள் முதல்வர் இங்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் அவருடைய நாணயமான தலைவருக்கு நாணயம் வெளியீட்டு விழாவுல ஹிந்தி மொழி இருக்கு என்று சொல்லி, இது இவங்க திமுக எப்போதும் போடுற இரட்டை வேடம் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விமர்சிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, பிஜேபி கூட ரகசிய உறவு வச்சிட்டு இருக்காங்க, ஏன் raghulgandhiயை கூப்பிடல, ராஜ்நாத் சிங்கை எதுக்காக கூப்பிடல, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இந்த கேள்விக்கெல்லாம் உங்க தரப்புல இருந்து என்ன பதில் இருக்கு?
அதாவது அறிவு பலவீனமானவர்கள்னு ஒரு குரூப் இருக்கு ஒண்ணு. இன்னொரு குரூப் என்னன்னா, எதை பற்றியுமே கவலைப்படாமல் எதையாவது ஒண்ணு பேசிட்டு காலத்தை கடத்துறதுன்னு இன்னொரு குரூப். ஒரு தாக்க வேண்டும், திட்ட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா எதை வேணாலும் சொல்லி தாக்குறதுன்றது எடப்பாடி போன்றவர்கள் இன்னொருத்தவங்க காலில் விழுந்து அவங்க காலை பிடிச்சி பக்கத்துல ஒத்திக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு பதவிக்கு வந்து சேர்ந்த கொஞ்சம் கூட அந்த சுயமரியாதை உணர்வோ அந்த உண்மையான தன்மான உணர்வோ இல்லாத ஒரு கூட்டம். அந்த நபரு இன்னைக்கு பேசுறதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நாணயம் என்பது இந்திய துணைக்கண்டம், ஒன்றிய அரசு யூனியன் கவர்மெண்டினுடைய வெளியீடு. அந்த யூனியன் கவர்மெண்டினுடைய மொழி கொள்கையும் தமிழ்நாட்டினுடைய நம்முடைய தாயகத்தினுடைய மொழி கொள்கைக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள், போர்க்களங்கள் எல்லாம் இருக்கு. ஆனாலும் கூட அவர்கள் இந்திய ஆங்கிலத்தை போட்டுதான் தீர்வார்கள். அவங்களுடைய கொள்கை. அரசு இது தனியார் விஷயம் கிடையாது. ஆனால் யூனியன் கவர்மெண்டே தமிழுக்காக போராடி இந்தி திணிப்பை எதிர்த்து தன் வாழ்நாள் முழுவதும் சிறைச்சாலை உட்பட அனைத்து அர்ப்பணிப்புகளையும் செய்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்கு நாங்க நாணய வெளியிடன் ஒப்புக்கொண்டார்கள் அல்லவா, அதுவே நம்முடைய தலைவருக்கு நம்முடைய முதல்வருக்கும் கிடைத்த வெற்றி.
அவரு இந்தி திணிப்பை எதிர்த்தவருக்கு யூனியன் கவர்மெண்ட் நாணயம் போடுறது ஒண்ணு.
ம்.
அதுல வெற்றி என்ன தெரியுமா? நம்முடைய தலைவர் தளபதிக்கு நாமெல்லாம் நன்றி சொல்றோம். நமக்கு பெருமை தராரு. என்ன தராருன்னா, தலைவர் கலைஞர் கையெழுத்து போடும்போது தமிழ் வெல்கன்னு போடுவார்.
ஆமா, தமிழ் வெல்லும்.
இன்னைக்கு அந்த நாணயத்தில் தமிழ் வெல்க என்று தமிழாலேயே பதிவு செய்து வரக்கூடிய நிலையை உருவாக்கி தந்திருக்காருன்னா அவருக்கு ராயல் சல்யூட் அடிக்கணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்காம இந்த யூஸ்லெஸ் ஃபெலோஸ் இவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
இவங்க மட்டும் என்ன திராவிட இயக்கம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க தானே. இப்ப எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் வந்து கழகத்துல இருந்தவர் தானே.
ஆமா.
எம்ஜிஆருக்கு பின்னால் இவர்கள் ஒரு காயின் வெளியிடும் போது இதேமே நாணயம் வெளியிட்டாங்க. நாணயம் வெளியிடும் போது அன்னைக்கு புத்தி இருந்ததா? எடப்பாடி அன்னைக்குதான் எடப்பாடியில கிளைக்கழக செயலாளரா என்ன எழுவான்னு நமக்கு தெரியாது. அன்னைக்கு இருந்த அதிமுகவையே கேட்கிறோம். ஆனால் ஒரு இடத்துலயாவது தமிழை பற்றி ஏதாவது தமிழ்ல எழுத்து இருக்கணும்னு நினப்பு வந்தா இல்ல. அவனுங்களுக்கு அந்த உணர்வும் கிடையாது, இந்த இதுவும் கிடையாது. அந்த ஆளு அங்கிருந்து வந்து எம்ஜிஆருக்கு ஒரு நாணயம் போடுறேன்னு சொன்ன உடனே யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து ஒருத்தன் கூட வரல. ஒரு கட்டாயத்துக்கு ஒரு சம்பிரதாயத்துக்கு எம்ஜிஆர் படத்தை போட்டுட்டு அந்த நாணயத்தை இதே எடப்பாடி வெளியிடுறாரு. யாருமே கிடையாது. சும்மா இந்த ரேஷன் கடையில பொருள் கொடுக்குற மாதிரி ஒரு இடத்துல கும்பலை கூட்டிக்கிட்டு 4 பேர் சேர்ந்து ஒரு இதை செஞ்சுட்டு இந்த எடப்பாடி. அப்போ ஒரு முதலமைச்சருக்குரிய மரியாதை கிடையாது, ஒரு நாட்டினுடைய தலைவர் என்ற அந்த மரியாதை எதுவுமே கிடையாது. ஆனால் உரிய மரியாதை கொடுத்து இன்றைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சரையே வந்து முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பெருமையை அவங்க வாழ்நாள் முழுவதும் அவரை விமர்சித்தாலும் திட்டினாலும் அவங்க மனசுக்குள்ளேயும் டேய் அப்பா எப்பேற்பட்ட தலைவர் எப்பேற்பட்ட தியாகங்களை செய்தவன்ற எண்ணம் பதிந்திருப்பதை வெளியில காட்ட இன்னைக்கு நம்முடைய தலைவர் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து, எல்லாரும் உட்கார்ந்திருக்காதீங்க, எழுந்து நின்று தலைவர் கலைஞருக்கு மரியாதை புகழ் செய்யுங்கன்னு ராஜ்நாத் சிங் சொல்லும் பொழுது எப்படி இருக்குது?
மரி
ஆக பகையாக இருந்தாலும் எதிர்நிலையாக இருந்தாலும் சரி, எவராலும் மறுக்க முடியாத அளவிற்கு தியாக தீபமாக அர்ப்பணிப்பு செய்த மாபெரும் தலைவனாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் இந்தியாவில் பார்க்கப்படுறார். நாணயத்திலையும் தமிழ் வெல்கன்னு அதுலயே வந்துடுச்சு. அதனால மிகப்பெரிய வெற்றிகரமான அந்த விழாவில என்ன சொல்றதுன்னு தெரியல. அது இந்தி இருக்குது, அதுல அது இருக்குது, இது இருக்குதுன்னு உளறிக்கிட்டு கிடக்கிறார்கள். இவர்கள் அறிவு பலவீனமானவர்கள். அதற்கு மேல அதுல ஒண்ணும் கிடையாது. அதுக்கு அடுத்து எடப்பாடி உலகல்ல இந்த பிஜேபி அதுக்குதுன்ற அந்த இதை வச்சுக்கிட்டு நாம என்ன சொல்றோம், அரசு விழா, அரசு விழாமா, அரசு விழான்னும் போது யூனியன் கவர்மெண்டினுடைய நாணய வெளியீட்டு விழா அது.
கள்ளக்கூட்டணி.
அந்த விழாவுக்கு வரவங்களை முதலமைச்சர் வரவேற்கிறார். நல்லா நான் சொல்றதை கவனிக்கணும். முதலமைச்சர் வரவேற்கிறார், பாதுகாப்புத்துறை அமைச்சர் வரார், நாணயங்கள் வெளியீட்டு நடக்குது. அந்த விழாவுல மாநிலங்களவை இது நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய மாண்புமிகு ராகுல் அவர்கள், இன்னும் பல்வேறு தலைவர்கள், அனைத்து கூட்டணி இயக்க தலைவர்களுக்கும் நம்முடைய முதல்வர் மரியாதையாக அழைப்புதல் அனுப்பிட்டார். அந்த அழைப்புதல்படி அவங்க வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இவர் மேடையில இருக்கக்கூடிய அரசு விழாவில் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும், அதனால அவர்கள் வராமல் இருக்கிறது அதுவும் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, சண்டை போட்டு அப்படியே இது பண்ணிடுவாங்கன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு கூட்டணியை உடைக்கணும்னு சொல்லிட்டு பித்தலாட்டக்கனமான போட்டானுங்க. ஓங்கி ஒரு அடி கொடுத்தது யாருன்னா நம்முடைய தலைவர் தான். எப்ப கொடுத்தாரு தெரியுமா? நான் சொல்றது பின்னால பேசின மேடையில இல்ல, அறிவு இருக்கிறவனுக்கு புரியும். அறிவு இருக்கின்ற ராகுல் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார். அதனுடைய விளைவை மறுநாள் வெளியிட்டார். இந்த மடையங்களுக்கு என்ன தெரியும்? திராவிட இயக்கத்தினுடைய அறிவுபூர்வமான விஷயமே தெரியல. முதல்வர் என்ன பண்ணாரு, எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க, எல்லாருக்கும் நன்றி சொன்னார்.
அவரு ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்தவர் தானுங்கண்ணா, அவருக்கு தெரியாம போயிருங்களா அரசு நடைமுறை எப்படி என்னன்னு?
அரசு அவங்க விருப்பமா வருவது. இப்ப ராஜ்நாத் சிங்கை வச்சுக்கிட்டு நான் வரணும்னு விருப்பப்படலைன்னா ரைட்டு வேணாம், நமக்கு தேவை நானே அவர் நீங்க வெளியிடுங்கட்டாரு ராகுல். அதனாலதான் ராகுல் என்ன பண்ணிட்டாரு, வாழ்த்து சொன்னார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரனுடைய பெருமைகளை சொல்லி அதுக்கு நாணய வெளியீட்டு விழா நடத்துறீங்க, வாழ்த்துக்கள்னாரு. எல்லாருக்கும் நன்றி சொன்ன நம்ம முதல்வர் தலைவர் ராகுலுக்கும் நன்றி சொன்னாருமா. அந்த இதுலதான் பார்க்கணும், அங்கதான் தளபதி நிக்கிறார், திராவிட மாடல் நிக்குது. இவங்களுக்கு புரியல. அந்த நன்றி அறிவிப்பினுடைய கடைசி 2 வரி என்ன தெரியுமா, ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். எல்லாத்தையும் ராகுலுக்கு நன்றிலாம் சொல்லிட்டு, இந்த பார் இவங்க வராங்க, அரசு விழா நடக்குது, அந்த ஒன்றியத்திலிருந்து வராங்க போறாங்கன்னா நினைக்காதீங்க. நாம எப்பயும் உரிமைக்கு போராடுவோம், எப்பொழுதும் சமூக நீதிக்காக நாம் வாதாடுவோம், நாம கொள்கையை விட்டு கொடுப்பவர்கள் அல்ல. அது அரசு விழா, அரசியல் நிலைப்பாடு என்பதில் நாம் உறுதி என்பதை ரெண்டே வரியில சொல்லிட்டாருமா.
நட்பு வேறு, கொள்கை வேறு.
அங்கதான் சூப்பரா நின்னார்.
நட்பு வேறு.
என்ன சொல்றாரு தெரியுமா? ராகுலுக்கு தான் நன்றி சொல்லிட்டு, கலைஞரின் கனவுகளை நிறைவேற்ற தொடர்ந்து ஒருங்கிணைந்து நாம் பாடுபடுவோம். இந்த வார்த்தை அப்ப என்ன அர்த்தம்? தலைவர் கலைஞரின் கனவுகளை நிறைவேற்ற நாம் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம்னு அழைப்பு கொடுத்தாருன்னா இந்திய கூட்டணி, சமூக நீதி, அனைத்து முற்போக்கு கொள்கைகள் அதெல்லாம் நிறைவேற்றத்துக்கு நாமெல்லாம் பாடுபடுவோம்னு நன்றியில சொல்லி இந்த மடையனுங்களுக்கு சொல்லிட்டாரு.
ஆமா,
பாத்தியா, இதான் நாங்க, அதை தெரிஞ்சுக்க. வந்தியா புகழ்ந்தியா, நாங்க நன்றி சொல்றோம், மகிழ்ச்சி அடைகிறோம், நீயும் மகிழ்ச்சி. கண்ணியத்திற்குரிய முறையில் விழா நடைபெறும், அதுல எந்த குறையும் வராது. அதே நேரத்தில் கொள்கையை விட்டு தர மாட்டோம். அதனால்தான் பேசினார், உரிமையை விட்டு தருபவர்கள் நாங்கள் அல்ல அப்படின்ற அந்த வார்த்தையை.
மக்களை குழப்புவதற்காக கூட அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? பிஜேபி கூட கள்ள கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு மக்கள் ஒரு தெளிவான நிலைக்கு வரக்கூடாதுன்ட்டு அந்த மாதிரி பேசிருக்கலாம்.
இப்ப வந்து யாரும் இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க போறதில்லை. இப்ப எடப்பாடியோ மற்றவர்களோ இது வந்து ஒரு நாளோட முடிஞ்சு போற கதை. கலைஞருக்கு நாணயம் வந்துடுச்சியா அப்படின்னு உலகமே பார்த்து பேசிச்சு. அதோட அது சரி. அடுத்த நிமிடம் என்ன ஆச்சு தெரியுமில்ல? நம்முடைய எம்பி வில்சன், அட்வொகேட் வில்சன் உடனே இது நடந்துகிட்டே இருக்கு, அது வேறு.
ம்.
தலைவர் அங்க உத்தரவு கொடுத்துட்டாரு. என்னையா யூனியன் கவர்மெண்ட்ல சர்வீஸ் கமிஷன்ல யூனியன் கவர்மெண்டினுடைய இதுல அது கூட வந்து தெளிவாக வந்து சொல்றாங்கம்மா. அதோடைய பேர் என்ன தெரியுமா?
ம்.
மத்திய குடிமை பணிகள் தேர்வாணையம். மத்திய குடிமை பணிகள் தேர்வாணையம். அதுதான் வந்து ஆமா யூபிஎஸ்சி.
யூபிஎஸ்.
அந்த இதுல 45 போஸ்ட் டைரக்டா எடுக்கிறாங்களாம். நேரடியாக இந்த ஆணையத்தை மீறி நேரடியாக எடுக்கிறாங்களாம். அதை போட்டானா அதுல என்ன இடஒதுக்கீடு கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
யார போடுவாங்களாம்?
அவங்களுக்கு சவாலுக்கு போட்டுக்குவாங்க.
நேர RSS காரனை போடுறதுக்கு தான் இந்த வேலை. இந்திய துணைக்கண்டத்தின் உயர் பதவிகளுக்கு RSS காரர்களை நியமிச்சிடணும் இந்த குறுகிய காலத்துல.
ம்.
நாளைக்கு நம்ம இந்தியாவில மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது, அதனால அதிகார வர்க்கமாக நாம இருக்கணும்ன்ற பிளான் பண்ணி RSS போடுகிற சதி திட்டம் இது. இந்த சதி திட்டத்தை எதிர்ப்பதற்கு எடப்பாடி போன்றவர்களுக்கு அறிவும் இல்லை, ஒரு இழவும் இல்லை.
ம்.
சும்மா பைத்தியம் மாதிரி இங்க இன்னும் 2-3 பைத்தியம் குதிக்கிறானுங்கல்ல ஆக்ட் பண்ணிக்கிட்டு, திமுகவா நான் பார்த்து விடுகிறேன், அது இருந்தா இதன் கேள்விட்டு வசனம் பேசிட்டு இருக்கானுங்களே அந்த நடிகர்கள் வசனம்.
ம். ஆமா.
அந்த வசனம் பேசுற மடையினங்களுக்கு இதெல்லாம் தெரியறது இல்லை. திமுக எப்பொழுதும் விழிப்போட இருக்கும், அது முறையாக இருக்கும். வில்சன் உடனே சொன்னார், இது எப்படி இதை செய்ய முடியும், இதை ரத்து பண்ணணும், இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, வன்மையாக கண்டிக்கிறோம், எல்லா வகையிலையும் இடஒதுக்கீடுக்கு அது வந்து விரோதமா இருக்குன்னு அவங்க நம்ம எதிர்ப்பை சொல்லிட்டோம். அதே மாதிரி ராகுல் சொன்னார், சமூக நீதியை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. எப்படி வந்து இதாச்சு, SC ST BC OBC எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க, இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவரும் கொடுத்துட்டு இந்தியா முழுக்க போராட்டம்ட்டாங்க. நம்ம திராவிட கழக தலைவர் ஐயாவும் போராட்டம் அறிவிச்சிட்டாரு.
ம். போட்டு அழிச்சிருக்கு.
நம்முடைய நம்முடைய தலைவரும் போராட்டம் இது பண்ணி வேகமா கண்டனம் தெரிவிச்சிட்டார். இன்னைக்கு மதியானம் என்னாச்சு பார்த்தானுங்க, ரத்து இல்லை, நாங்க செய்யல, விட்டுட்டோம், ரத்து.
ரத்துன்னு
அப்போ குரங்கு குட்டியை விட்டு சுடு பார்த்தது, சுடாம இருந்தா உள்ள நுழைஞ்சிட்டோம், பட்டுன்னு சுட்டோன்னே டக்குன்னு இழுத்துக்கிச்சு, வேணாம் வேணாம் அங்க போகக்கூடாதுன்னு ஓடிடுச்சு.
ம். ம். ம்.
ஆக கொள்கை ரீதியாக உணர்வு பூர்வமாக இடஒதுக்கீடுக்காக நாம செயல்படுறது மறுநாளே. நேத்து நாணயம் வெளியிட்டதுக்காக இன்னைக்கு பரவாயில்ல அப்படின்றது நீயும் உன் கூட்டமும், எடப்பாடியை சொல்லுவான், நீயும் உன் கூட்டமும் உங்களுக்கு பைத்தியம், உனக்கு ஒன்றும் புரியாது. ஏற்கனவே நாணயம் என்ன என்ன எப்படி வெளியேறதுக்கு யார் வரணும் ஒரு இழவும் உனக்கு தெரியல. அண்ணாவுக்கு நாணயம் வெளியிடும் போது, அண்ணாவுக்கு ஸ்டாம்ப் வரும் பொழுதும் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் என்ன செஞ்சார் தெரியுமில்ல?
ம்.
அதுல தமிழ் வரணும்ல, அதுக்காக அண்ணா கையெழுத்து போடுறாருல, அந்த கையெழுத்தை அப்படியே எடுத்து அதுல போட வச்சார். சிஎன்ஏ சிஎன் அண்ணான்னு அவருடைய முழு பேரை எழுதியிருப்பார்.
ம்.
தமிழ்ல இருக்கும், ஸ்டாம்ப்லயும் இருக்கும், நாணயத்திலையும் இருக்கும்.
ம்.
அதேதான் இன்னைக்கு நம்முடைய தலைவர் தமிழ் வெல்கன்னாரு. இவங்கெல்லாம் திராவிட இயக்க தலைவர்கள் ஐயா, இவனுங்கெல்லாம் சும்மா குப்பை கூடைங்க, ஏதோ வேஷம் போட்டு தெரியல திரும்பிட்டு போ. அதை விட்டுட்டு திமுக மீது களங்கம் சுமத்துறத ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதை எந்த காலத்திலும் நடக்காது.
ம். இப்ப இந்திய கூட்டணிக்கு ஒன்றிய அரசாங்கம் பயந்துட்டாங்க, பயந்துதான் ரத்துன்ற அறிவிப்பு வந்திருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாமா, இந்திய கூட்டணியினுடைய குரல் வந்து வலுவாக இருக்கு, பலமாக இருக்கு, இந்திய துணைக்கண்டத்தின் முழுவதுமாக இருக்கு.
ம்.
அது மட்டுமல்ல, பிஜேபியினுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய வட மாநிலத்தின் சில கட்சிகள் எதிர்க்குது. இது எப்படிங்க இது?
ம்.
இந்திய கூட்டணியை வந்து சொல்றது சரியா இருக்கு, சமூக நீதியே இல்லை, எப்படி வந்து ரிசர்வேஷன் இல்லாம செய்யலாம் அப்படின்னு அங்கேயே கேட்கலாம். ஒண்ணுமே புரியல இவனுங்களுக்கு.
ம்.
இவர்கள் காவி கூட்டம். இந்த காவி கூட்டத்தின் ஆட்டத்தை உள்ள அவங்க உள்ளேயே இருக்கிறவனை எதிர்க்க வச்சதும் நம்ம தான். அதுவும் இந்திய கூட்டணி தான், அதை நம்ம மறந்துடக்கூடாது.
ம்.
ஆக ஒட்டுமொத்தமாக அவர்கள் திட்டம் போட்டு எல்லாத்தையும் செஞ்சிடலாம்னு நினைக்கிறதை எல்லாத்தையும் செய்ய விடாம தடுக்கிறது இந்திய கூட்டணி தலைவரும் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுலும் நம்ம தலைவரும். இதை தான் பார்த்துட்டு பிஜேபிக்காரன் என்னடா இது, அரசு ரீதியாக வரும்பொழுது ஆகாவும் கரெக்டா இருக்காங்க, அதே நேரத்துல அரசியல் ரீதியா வரும்போது இருக்காங்க. பா, திமுகனா திமுக தான், கலைஞர் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காருன்னு அவன் முழிக்கிறான் அங்க உட்காந்துன்னு, இங்க உட்காந்துன்னு ரெண்டு சும்மா இதுங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
ஒரு இழவுக்கும் லாய்க்கு இல்லாம தமிழுக்கு குரல் கொடுக்கவும் தெரியல, தமிழ் அங்க இருக்கணும்னு சொல்லவும் தெரியல.
ம்.
திமுக மேல அப்படியே பாயிருது. ஆக நடிக்கிறார்கள். எது தெரியுமாமா நடிப்பு?
எது தெரியுமா நாடகம்? அதையும் சொல்லிடுறேன். எது நாடகம் தெரியுமா? இப்பயும் இவனுங்க பிஜேபி கூட்டணி தான்.
ம்.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
எப்படி சொல்?
இப்பயும் பிஜேபி கூட்டணி தான் இந்த கூட்டணி. நாங்க திட்டுற மாதிரி திட்டுவோம், நீ எங்களை திட்டுற மாதிரி திட்டு, நாம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருப்போம். நாம எல்லாம் அப்படி பிரிஞ்சு இருந்து நம்ம ஓட்டு வாங்குறதை எப்படின்னு பார்ப்போம்.
இன்னைக்கு கூட அண்ணாமலை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா எடப்பாடிய, நீங்க எப்படி பிஜேபி கூட்டணின்றீங்க? அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, எடப்பாடி வந்துட்டு கூட்டணியில இருக்கிற வரைக்கும் எங்க பணத்தை வாங்கிக்கிட்டு, ஒன்றிய அரசு பணத்தை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு நாற்காலியை காப்பாத்திக்கணும்னு எங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி போயிட்டு இப்ப வந்துட்டு எங்களை விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட விமர்சனம் பண்ணிருக்காரு. சூழ்நிலைவாதியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாரு.
அதுக்கு இல்லம்மா, அதுக்கு எடப்பாடி பதில் சொல்லணும். அவன் தான் பதில் சொல்லணும். நமக்கு என்ன கிடக்குது? அவனாச்சு இவனாச்சுன்னு ரெண்டு பயிலும் விட்டுடுவோம். ஆனா நாம சொல்றது இந்த நாடகம். இதெல்லாம் ஒரு நாடகத்தினுடைய ஒரு சீன்னு பாத்துங்க ரெண்டு பேருமே. ஏன்னா மேலேருந்து ஒரு உத்தரவு RSS போட்டுதான் ரெண்டு பேருமே ஓட்டிக்குவானுங்க. இது ஒரு நாடக கூத்து. எப்படி நான் சொல்ல வரேன்னா, இப்ப குடிமை உரிமை சட்டம் இருக்குமா? குடியுரிமை சட்டம், அந்த சட்டம் பார்லிமெண்ட்ல வருது, நீட்டு வராம அதுவும் வருது.
ஆமா. ம்.
வரும்போது எதிர்கட்சிகளோடு சேர்ந்து எடப்பாடி கட்சியும் எதிர்த்து குரல் கொடுக்குது.
ம். ம்.
என்னடா இது பிஜேபி இது சப்போர்ட்டர் ஆச்சே, எப்படி இவங்களும் குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாரும் இல்ல இல்ல நாங்க எப்படி அதெல்லாம் ஒத்துக்குவோம், அதெல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு வெளியில குரல் கொடுத்துட்டு ஓட்டெடுப்புக்கு வரும்பொழுது வெளிநடப்பு செஞ்சது. புரியுதா?
ம்.
அவனுங்கிட்ட சொல்லிடுது, உங்களுக்கு என்ன தேவை, சட்டம் நிறைவேற்றணும், அதை நீங்க பண்ணுங்க, நான் அதை பாத்துக்கிறோம். நாங்க வெளியே போயிட்டோம்னா சட்டம் நிறைவேறிடுது. நாங்க உள்ள இருந்து ஓட்டு போட்டோம்னா அந்த சட்டம் நிறைவேறாது.
நிறைவே உள்ள இருந்தா ஓட்டு போட்டாக்க சேராது.
உள்ள இருந்து ஓட்டு போட்டா சட்டம் நிறைவேறாது. ஓட்டு போடாம வெளியில போயிடலாம். அப்ப ஃப்ராடு தெரியுதா? ரகசிய உறவு தெரியுதா? எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்போம், அதே நேரத்துல சட்டத்தை நீ நிறைவேற்றிக்க நாங்க ஓடிடுவோம்.
அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம், வலிக்கிற மாதிரி நடிக்கணும்.
இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்துக்கு பேர் தான் பித்தலாட்டம். இதான் திரைமறைவு. இந்த திரைமறைவில வந்து எடப்பாடி முன்னால் நிற்பாப்ல, அவருக்கு கூட ரகசியமாக அண்ணாமலையும் பேசிட்டு இருப்பாப்ல.
ம்.
அவன் 420, அந்த 420 மலையும் அவனும் பேசிட்டு இருப்பாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எது எப்படி நடந்தாலும் நம்முடைய தாய்நாடு, நம்முடைய தமிழ், நம்முடைய தமிழ்நாடு, சமஸ்கிருதத்தை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற இந்த RSS Ravi, ஆளுநர் ரவி, RSS Ravi சமஸ்கிருதம் மாதிரி உலகத்திலேயே அறிவியல் மொழி கிடையாது அது இதுன்னு உளறி வச்சிருக்காப்புல.
ம்.
சமஸ்கிருதம் என்பதே மொத்தமே 24,000 பேர் தான் பேசலாம். அத மாதிரி ஒரு அறிவியல் மொழி இல்லையாம். அது எல்லாரும் பேசி எல்லாம் பழகணுமா? யார் இந்த ரவி அதுல ஊறி போனவன், அவன் RSS, அதனால ஊறி போனவன். அதனால அந்த ஆள் அப்படி சொல்றாரு. எப்படியா இருந்தாலும் அவன் விருப்பத்தை அவர் சொல்றாரு, நாம அதை வந்து தப்பு சொல்ல, அது அவருடைய விருப்பம். அதே நேரத்துல உன்னை தெரிஞ்சுக்கணும் ரவிலாம் என்ன தெரியுமில, சூரிய நாராயண சாஸ்திரி இருந்தார். அவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய பெயரை பரிதிமாற் கலைஞர்,
ம்.
பரிதிமாற் கலைஞர் அந்த சூரிய நாராயண சாஸ்திரி எழுதிய புத்தகத்துல இருக்கும். வடமொழியாக இருக்கிற சமஸ்கிருதத்தில் இலக்கணமும் கிடையாது, இலக்கியங்களும் கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த ஓலைச்சுவடிகளை கவர்ந்து கொண்டு போனவர்கள், வடமாநிலத்திலிருந்து வந்து திருடி கொண்டு போனவர்கள், களவாடி கொண்டு போனவர்கள், தமிழ்நாட்டு அந்த ஓலைச்சுவடிகளை களவாடி கொண்டு போனவர்கள் தங்கள் மொழியிலே மொழி மாற்றம் செய்து கொண்டு அவற்றை வெளியிட்டார்களே தவிர அவர்களுக்கென்று சுயமாக சமஸ்கிருதத்தில் எதுவும் கிடையாதுன்னு எழுதினவர் பரிதிமாற் கலைஞர். அதை போய் படி, RSS Ravi போய் படி. 24,000 பேர் பேசுறாங்கன்னா அதுக்கு 1200 கோடி ஒதுக்குவியா? என்ன இழவதான் பண்ணுவீங்க அதுக்கு ஒதுக்கி?
ம்.
சமஸ்கிருத
அது என்ன பண்றாங்கன்னே தெரியலையே. அவ்வளவு பணத்தை பேசாம செத்து போன மொழிக்கு எதுக்கு இவ்வளவு பணம்?
பண்றதுக்கே ஒண்ணுமே இல்லை, பண்ணுவதற்கே ஒண்ணும் இல்லைம்மா. அது வளர்க்கிறாங்க,
ம்.
சமஸ்கிருதத்தை வளர்க்கிறாங்க. ஆக ஃப்ராடு. நம்முடைய லாங்குவேஜ் வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ். உலகத்துல 100 நாடுகள்ல இப்ப தமிழ் இருக்குன்ட்டாங்க. 100 நாடுகள்ல தமிழர்கள் இருக்காங்க.
ம்.
ஆங்காங்கு வந்து பெரும்பாலான இடங்கள்ல தமிழ் பள்ளிக்கூடங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழ் மொழி இருக்கு. கனடாவுல வந்து பொங்கலுக்கு லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
இப்படி தமிழர்கள் வாழ்வு என்பது இருக்கு. ஏன்னா இவனுங்களை எங்க இருக்கானுங்கன்னு கூட தெரியாது.
ஆமா.
இவனுங்களுக்காக இந்த RSS Ravi குதிச்சுட்டு கிடக்கிறாப்புல. அதனால பிஜேபி என்பது அப்படிப்பட்ட உருவம் கொண்டது. அதற்கு இனி எதிர்காலம் வந்து கிடையாது என்பதை உறுதியாக இந்த நிலையில் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக உலகத்துக்கு எடுத்து காட்டிட்டார். உலகத்துக்கு எடுத்து காட்டியதா இன்னைக்கு அந்த இடஒதுக்கீடை வந்து மறுத்ததை வந்து ஐயோ இல்லை ரத்து பண்ணிடுறேன்னு ஓடினால அது ஒரு பெரிய வெற்றி தான்.
ம்.
இது தொடரும்.
நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சிங்கண்ணா. இடஒதுக்கீடு ரத்து குறித்தும், அதாவது தனியாருக்கு விடுறதுக்கு ரத்து குறித்தும் இன்னும் பல்வேறு கருத்துக்கள் நம்மளோட நம்ம பேசுகிற நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.